எந்த உணவை எப்போது சாப்பிட வேண்டும் தெரியுமா? அறுசுவை பொருட்களை பயன்படுத்தும் விதம், பயன்கள், நோய்களை பற்றி தெரிந்து கொள்ளலாம். உணவை முறையாக சாப்பிடுவது எப்படி, எந்த நேரம் எவ்வளவு சாப்பிட வேண்டும், இவை அனைத்தும் இந்த பதிவில் பார்க்கலாம் வாங்க. வணக்கம் நண்பர்களே, welcome to 369 Universal key channel. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க இந்த பதிவுக்கு போகலாம். எந்த உணவை எப்போது உண்ண வேண்டும்? வயிற்றுப்புண், நெஞ்செரிச்சல், உடல் பருமன், சர்க்கரை நோய், இரத்த அழுத்தம், புற்றுநோய் போன்ற பல நோய்களுக்கு தவறான உணவு பழக்கம் மிக முக்கியமான காரணமாக இருக்குங்க. இங்கே balanced nutrition, சமச்சீரான ஊட்டச்சத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணுங்க. உணவை உண்ணும்போது நாம் முதல்ல உணர்வது சுவை. அறுசுவை உணவை பற்றி தெரிஞ்சுக்கலாம் இந்த பதிவில். அறுசுவை அனைத்தும் ஐம்பூதங்களின் சேர்க்கையால் ஆனது. இனிப்பு சுவை மண்ணும் நீரும் சேர்ந்ததுங்க. இது வனத்தை பற்றி பேசுவது. புளிப்பு சுவை மண்ணும் தீயும் சேர்ந்தது, இது இனிமை. உப்பு வந்து பார்த்தோம் அப்படின்னா நீரும் தீயும் சேர்ந்தது, இது தெளிவு. காரம் வந்து பார்த்தோம் அப்படின்னா தீயும் காற்றும் சேர்ந்தது, இது உணர்வு. கசப்பு காற்றும் ஆகாயம் சேர்ந்தது, இது மென்மை. துவர்ப்பு மண்ணும் காற்றும் சேர்ந்தது, இது ஆற்றல். இதில் இனிப்பு, புளிப்பு, உப்பு இது உடலுக்கு ஊக்கமளிக்கக்கூடிய சுவைகள். காரம், கசப்பு, துவர்ப்பு உடலை மெலிய வைக்கக்கூடிய சுவைகள். அறுசுவைகளில் முதல்ல இனிப்பு சுவை. இது வந்து தானியங்கள், சிறுதானியங்கள், பயிர் வகைகள், பால் பொருட்கள், கிழங்குகள், பழங்கள், கரும்பு, தேன், வெல்லம் போன்ற இதெல்லாமே இனிப்பு சுவை கொண்டவை. இது நமக்கு உடலுக்கு ஊட்டமளித்து மனிதனுக்கு உற்சாகம் அளிக்கக்கூடியது. இனிப்பு சுவை அதிகமாகும் போது அது கபத்தை அதிகரிக்கும், செரிமானத்தை குறைத்து விடும், சளி தொந்தரவு மற்றும் சர்க்கரை நோயை வரவழைத்து விடும். இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். புளிப்பு மாங்காய், தக்காளி, புளி, மாதுளை, புளிச்சக்கீரை, மோர் போன்றவற்றில் இயற்கையான அமிலம் சிறிதளவு இருக்கும். புளிப்பு சுவை உணவில் உள்ள வைட்டமின் மற்றும் புரத சத்துக்களை கிரகித்து உடலுக்கு அளிக்கக்கூடியது. இது பித்தத்தை தாண்டி ஜீரணத்தை அதிகரிக்கும், இதயத்திற்கு பலம் அளிக்கும். புளிப்பு சுவை அதிகமாகும் போது அசீரணம் ஏற்படும், சரும நோய் உண்டாகும். புளித்த மாவில் செய்யப்படும் இட்லி, தோசை உடல் நலத்திற்கு அதிக கேடு விளைவிக்கும். இது புளிப்பை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். அடுத்து உப்பு. உப்பு வந்து உமிழ்நீரை அதிகரிக்க செய்யும், ஜீரணத்திற்கு அதிகம், திசுக்களில் நீரை சேமித்து வைத்து துணை புரியும். இதை அளவோடு பயன்படுத்த வேண்டும். அளவுக்கு அதிகமாகும் போது நம்முடைய தலைமுடி வந்து நரைக்கும், முடி கொட்டும், இரத்த கொதிப்பு, சிறுநீரக செயலிழப்பு இதெல்லாம் ஏற்படுதுங்க. அறுசுவைகளில் நாலாவது சுவை காரம். மிளகு, மிளகாய், இஞ்சி, பூண்டு, கிராம்பு, திப்பிலி, வெங்காயம், கடுகு, துளசி, புதினா இதெல்லாம் கார சுவை உடையது. செரிமானத்தை தூண்டும், உணர்ச்சியை கூட்டும். அதிகபட்ச காரம் உடல் வன்மையும் நரம்பையும் பாதிக்கும், உடல் உறுப்புகளை தளர வைத்து விடும். அதனால் போதுமான அளவு தான் நம்ம காரம் எடுக்கணும். கசப்பு கசப்பு சுவையை தரும் பலரும் இதை உணவில் சேர்த்து கொள்வதில்லை. கசப்பு சுவையுடைய தாவரங்களில் மருத்துவ நுண் மூலக்கூறுகள் இருக்குது. இதை வந்து விஷத்தன்மையை நீக்க உதவும், கபத்தை வந்து குறைக்கும். இது வந்து எந்த பொருட்களில் எந்த காய்கறிகளில் கிடைக்கிது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பாகற்காய், வேப்பம்பூ, சுண்டக்காய், வெந்தயம், சீரகம், காய்கறி, கீரைகளில் கசப்புத்தன்மை இருக்குங்க. கசப்புத்தன்மையில் ஒரு மருத்துவ சுவை இருக்கிறதால இது அதிகமாக சாப்பிட்டோம்னா அது வாதத்தை வந்து அதிகரிக்கும். அடுத்த சுவை துவர்ப்பு. இது வந்து பார்த்தோம் அப்படின்னா கனியாத காய், பூ, மரப்பட்டை துவர்ப்பு சுவை அதிகம் உள்ளது. துவர்ப்பு சுவையில் டானின்கிற ஒரு ரசாயனம் உடல் செல்களை சுத்தம் செய்யுங்க. உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும், ரத்தத்தை சுத்தம் செய்யும். இது வந்து புண்களை வந்து அகற்றும், இரத்தப்போக்கை கட்டுப்படுத்தும். இது வந்து எந்த காய்கறியில் இருக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா வாழைப்பூ, மாதுளம் பிஞ்சு, நாவல் பழம், நெல்லிக்காய், கடுக்காய், பிஞ்சு காய்கறிகளில் இது இருக்குங்க. அதனால் வந்து தோற்பையும் நம்ம எடுத்துக்கணும், கசப்பையும் வந்து எடுத்துக்கணும் மறக்காமல். இது வரைக்கும் அறுசுவை உணவுகளில் பயன்கள், அதன் நோய்கள், அதன் பயன்படுத்தும் பொருட்களை பற்றி நம்ம பார்த்தோம். அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா உணவை முறையாக சாப்பிடுவது எப்படி? நாம் முதல்ல உமிழ்நீர் சுரக்கக்கூடிய இனிப்பு சுவையை முதல்ல சாப்பிட்டோங்க. பின்பு ஜீரணத்திற்குரிய அமிலங்கள் சுரக்கக்கூடிய புளிப்பு சுவையையும், அடுத்து காரம், கசப்பு, துவர்ப்பு சுவையும், இறுதியாக மோர் சாப்பிடுவது சிறந்த உணவு முறைங்க. உணவில் இறுதியில் இனிப்பு பழங்கள் சாப்பிடுவது ஒரு தவறான செயல். இதில் ஜீரண கோளாறு ஏற்படும். சர்க்கரை நோயாளிகள், அதிக எடை உள்ளவர்கள் உணவில் இனிப்பு சுவையை குறைத்து கசப்பு, துவர்ப்பு சுவையை வந்து அதிகம் சேர்த்து கொள்ளணுங்க. சளி, இருமல் இருக்கும்போது இஞ்சி, கிராம்பு, மிளகு போன்றவற்றை பயன்படுத்தலாம். பசி குறையும் போது சிறிது புளிப்பு சுவையை சேர்த்து கொள்ளலாம். நீரிழிப்பு ஏற்படும் போது மோரில் சிறிது உப்பு கலந்து பருகலாம். இனிப்பு சத்து உள்ள தானியங்கள் ஒரு பங்கும், துவர்ப்பு கசப்பு சத்து உள்ள கீரை காய்கறிகள் ஒரு பங்கும், ஜீரணத்தை எளிதாக்கக்கூடிய உப்பு, காரம், புளிப்பு ஆகியவை மிதமாகவும் சேர்த்து சமைப்பது தாங்க மிக சிறந்த உணவு முறை. எந்த நேரம் எவ்வளவு சாப்பிட வேண்டும் தெரியுமா? உங்கள் வயது, நீங்கள் செய்யும் வேலை, உங்கள் உடல் உழைப்பு, நீங்கள் வசிக்கும் சூழல், அதற்கான பருவகாலம், அந்த நேரத்திற்கான உணவு, இதை நீங்கள் நோட் பண்ணணும். ஒவ்வொரு நாளையும் நாம் ஹாப்பியாக தாங்க தொடங்கணும். அதுக்கு மிக முக்கியமானது காலை உணவு. காலை உணவுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம பசி எடுக்கும்போது காப்பி, டீ, துரித உணவு சாப்பிடும் வழக்கம் பலருக்கு இருக்குங்க. உடலுக்கு இது எந்த விதத்துலையும் நன்மை அளிக்காது. காலை உணவு நீங்கள் சாப்பிடல அப்படின்னா இரைப்பை வந்து காலியாக இருக்கும். அது இரவில் சுரந்த ஜீரண நீர்க்கில் வயிற்றில் புண்ணை உண்டாக்கும். ஒவ்வொரு நேர உணவிற்கும் குறைந்தபட்சம் 4 மணி நேரம் இடைவெளி தேவை. பசிக்கு ஏற்ப சாப்பிடுவது சிறந்தது. பசி வராமல் சாப்பிடவும் கூடாது. 3 திட உணவும் 3 திரவ உணவுகளையும் சாப்பிடுவது சிறந்ததுங்க. அளவுக்கு அதிகமாகவும் சாப்பிடக்கூடாது, அதுவும் நோயை உண்டாக்கும். இந்த பதிவில் நாம் பார்த்தோம் அப்படின்னா எந்த நேரம் எவ்வளோ சாப்பிடணும், எந்த உணவை எப்போது உண்ண வேண்டும், இதை பற்றி நிறைய விஷயங்கள் நம்ம வந்து பார்த்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணுங்கள்.